அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று பதில் சொல்லுகிற திறன் என்பதை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இயேசு அறிவாற்றல் மிக்க ஒரு ஆளுமையாக இருந்தார். அவர் அவருடைய அறிவாற்றலின் ஒரு தளமாக, ஒரு கூறாக அவர் பதில் சொல்வது அமைந்திருந்தது. பலரும் இயேசுவிடம் கேள்விகளை எழுப்பினார்கள். அந்த கேள்விகளுக்கெல்லாம் இயேசு டான் டான் என்று பதிலளித்தார் என்று விவிலியத்தின் பல இடங்களில் நாம் பார்க்கிறோம். எடுத்துக்காட்டாக மத்தேயு நற்செய்தி 22ஆம் அதிகாரம் முழுவதும் இயேசுவிடம் வந்து மறைநூல் அறிஞர்கள், சதுசேயர்கள், பரிசேயர்கள் பல கேள்விகள் எழுப்புகிறார்கள். சீசருக்கு வரி கொடுப்பது முறையா முறை இல்லையா என்றெல்லாம் பல கேள்விகள் எழுப்புகிறார்கள். எல்லா கேள்விகளுக்கும் இயேசு தெளிவான பதிலை கொடுக்கிறார். பதில் கொடுப்பது என்பது அறிவாற்றலின் ஒரு பண்பு. It is a commitment. சில பாருங்க, பதிலே சொல்ல மாட்டாங்க. நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் பதிலே சொல்லலையே அப்படின்னு மற்றவங்க சொல்லுவாங்க. பதில் சொல்லாமை, மழுப்புவது, இவையெல்லாம் ஆளுமை குறைவு என்று தான் சொல்ல வேண்டும். சில நேரங்களில் பதில் சொல்லாமல் இருப்பதும் ஒரு ஞானம்தான். ஆனால் பல நேரங்களில் கேட்ட கேள்விக்கு தெளிவான பதிலை சொல்வது என்பது ஒரு ஆளுமையின் வெளிப்பாடு, அறிவாற்றலின் வெளிப்பாடு. இயேசுவை பற்றிய ஒரு செய்தியை நாம் எங்கே பார்க்கின்றோம்? லூக்கா நற்செய்தி 2:47. மீண்டும் எருசலேம் கோவிலில் 12 வயது இயேசுவை மறைபோதகர்கள் நடுவில் கண்டபொழுது அவரிடம் 4 அறிவாற்றல் கூறுகள் காணப்பட்டன. அவர்கள் சொல்வதை அவர் கேட்டுக்கொண்டிருந்தார், அவற்றை புரிந்து கொண்டார். அவர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு அவர் பதில் சொன்னார். எனவேதான் 47 நாம் வாசிக்கின்றோம், அவற்றை கேட்ட அனைவரும் அவருடைய புரிந்து கொள்ளும் திறனையும் அவர் அளித்த பதில்களையும் கண்டு மலைத்து போயினர். பதில்கள், ஒருவருடைய பதில்கள் அவருடைய ஆளுமையை வெளிப்படுத்துகின்றன. ஒருவருடைய பதில்கள் அவருடைய ஞானத்தை, அறிவாற்றலை வெளிப்படுத்துகின்றன. இயேசு அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் கூறினார். அது அவருடைய ஆளுமையினுடைய வெளிப்பாடு. எல்லா கேள்விகளுக்கும் அவர் பதில் கூறினார், எல்லாவற்றையும் அறிந்திருந்தார். ஆகவே நம்முடைய வாழ்விலும் அன்புக்குரியவர்களே, நாமும் கேள்விகளுக்கு பதில் கொடுக்க வேண்டும். சில நேரங்களில் தெரியாது என்று சொல்லலாம். ஆனால் பதில் கொடுக்கின்ற பொழுது சரியான பதில்களை கொடுக்க வேண்டும். அது அறிவாற்றலுடைய ஒரு பண்பாக இருக்கிறது. அறிவாற்றல் மிக்க இயேசுவை போற்றுவோம். நாமும் அறிவாற்றல் நிறைந்தவர்களாக வாழ்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.